மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து நான் சோழி பிரசன்னத்தின் மூலமாக உங்களிடம் அந்தந்த காலகட்டத்தினுடைய நிலைப்பாடையெல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டினுடைய இறுதி மாதம் இந்த டிசம்பர் மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதம். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை தோல்விகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை இழப்புகளை சந்தித்தாலும் கூட தன்னம்பிக்கை ஒன்றை மட்டுமே குறியாக வைத்து நகர்கின்ற ஒரு அருமையான ஒரு காலம்தான் கன்னிராசிக்கு. கவலையே பட வேண்டாம். இந்த டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம் நம் வாழ்க்கையில ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையுமா? கடந்த கால கசப்புகள் மறையுமா? எதிர்காலத்துல பயம் இல்லாத ஒரு வாழ்வு அமையுமா என்று எண்ணுகின்ற ஒரு காலம் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவாகட்டும் செவ்வாயாகட்டும் இரண்டுமே வக்ர நிலையில் இருக்கின்றன. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட எவ்வாறு இருக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனம் பார்க்க போகிறோம். அதே நேரம் இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்ந்து உங்களோடு நான் பேசி வருகின்றேன். என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கன்னிராசியில் இருக்கின்ற அனைவரும் வாழ்க்கையிலும் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தர வேண்டும் பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam இதை நான் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. சோழி பிரசனம் பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. இரண்டு கிரகங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சற்று நிதானமாக இருந்து விட்டால் போதும். சற்று கோபம் இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் வாழ்வை கடந்து விட்டாலே போதும். இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். கடந்த காலத்துல ஏமாற்றத்தை சந்தித்தோம், இல்லை என்று சொல்லவில்லை. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்னெல்லாம் கலங்கிய ஒரு காலகட்டம் தான். கவலையே பட வேண்டாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய போகின்றது. குருவும் செவ்வாயும் கைவிட்டாலும் கூட கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே கன்னிராசிக்கு துணை இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல முயற்சி, நீங்க எடுக்கின்ற முயற்சி திருமணம் சார்ந்திருக்கலாம் அல்லது தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பதற்கான ஒரு அருமையான தருணம் இந்த தருணம் தான். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் காவல்துறையா இருக்கலாம், நீதித்துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம், அந்த அதிகாரம் படைத்த துறையில் இருப்பவர்களெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால காய்த்த மரம் கல்லடிப்படும் என்பதை போல கவனமாக இருந்து விட்டாலே போதும், இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஒரு நிலையை நாம் அடைவதற்கு எவ்வளவு போராட்டத்தை சந்திக்கின்றோம், எவ்வளவு வேதனைகள் அதை இழந்து விட்டார். அந்த வகையில கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கனாலே போதும், எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமையும். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பேசுவதை நிறுத்தி விடுங்கள். தீய எண்ணம், தீய பழக்கமுடைய மனிதர்கள் தொடர்பு இருந்தால் இந்த காலகட்டத்தில் நிறுத்தி விடுங்கள். ஏன்னா எதையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த நிலை மனிதனுக்கு மட்டுமல்ல, அது கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது கவனமாக இப்ப நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். அதைத்தான் இந்த டிசம்பர் மாதம் கன்னிராசிக்கு கற்றுத்தருகிறது. அதாவது உங்களுடைய முயற்சியில ஒன்று நிறைவேறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த முயற்சி பார்த்தீங்கன்னா திருமணமா இருக்கலாம், அல்லது தொழில் சார்ந்த முயற்சியா இருக்கலாம். அது நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு ஏதோ ஒரு நிலையில உதவி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறை சக்தி அமைத்து தரும். நண்பர்கள் உதவியுடன் நினைத்ததை அடைவுகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் நண்பர்களோடு பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படக்கூடிய நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். அதே நேரம் எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் தலைக்கு மேல் போவதை போல, தலைக்கு வந்தது தலைப்பாக போகும் என்பதை போல, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை படிப்படியாக குறைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலா இருக்கட்டும், வாழ்வா இருக்கட்டும், பிரச்சனைகள் குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் கன்னிராசிக்கு அமைகிறது. கொஞ்சம் நிதானமான போக்கை கையாண்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது யார்கிட்ட பேசினாலும் சரி, முன்ஜாமீன் தருகின்றேன், நான் இருக்கின்றேன், நீ கவலைப்படாத என்று ஆறுதல் சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆனால் சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நிதானமாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் சொல்றது, டிசம்பர் மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் முடிந்த திருமுல்லை வாயில் என்ற ஒரு இடம். அந்த திருமுல்லை வாயில்ங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பச்சையம்மன். பச்சையம்மன் வேற யாரும் இல்லைங்க, மதுரை மீனாட்சி. எத்தனையோ பேருக்கு குலதெய்வமாக இருந்தாலும் கூட நம் குலம் காக்கக்கூடிய ஒரு தெய்வமே இவதான். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே பிரச்சனைகள் குறைவதற்கும் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும் ஒரு முறை இந்த திருமுல்லை வாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மனை சென்று தரிசித்து வருவீர்களானால், அது மட்டும் கிடையாது, அந்த ஆலயத்தின் சிறப்பு சப்த முனி என்று சொல்லக்கூடிய ஏழு முனியும் உட்கார்ந்த நிலையில சத்துருக்கள் இல்லாமல் நம்மை காக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். முயற்சித்து பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.